ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கத்திரி வயலுக்கு வந்திருக்கிறோம். மணிமேகலை வந்து காய் பறிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறோம். சாப்பிட சொன்னோம். மூட்டையை வந்து தூக்கி விடுங்க, காயை கொண்டு வீட்டில் வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. நம்ம வந்து ஒரு மூட்டையை தூக்கி விட்ருக்கோம், கொண்டு போய் வைக்க போயிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூட்டை இருக்குது, அதையும் தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளும் போய் சாப்பிட்ணும். வயலுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலை சுற்றி நிறைய பேர் எல்லாருமே வந்து சவுக்கு கன்று ஊனிக்கிட்டு இருக்காங்க. எல்லார் வயலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கா வெட்டி, வரப்பு வெட்டி, மரங்கழிச்சி, அண்டை எடுத்து அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்க. மழை எப்படா விடும் அப்படின்னு பார்த்துட்டு மழை விட்டோடனே வேர்க்கடலை வந்து போட ஆரம்பிப்பாங்க. அது போல் தான் இந்த வருஷமும் எல்லோரும் ரெடியாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வேர்க்கடலை போடவே இல்லை. எல்லார் வயல்லையுமே சவுக்கு கன்று தான் ஊனிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் லீவுக்கு இந்த ஊருக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே சவுக்கு காடாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து தண்ணி வசதி கிடையாது. சில பேர் வீட்டில் மட்டும் கிணறு இருக்கும். கிணத்து மூலமாக வந்து தண்ணி பாய்ச்சி சின்ன சின்ன பயிர் வந்து மிளகா, பூஞ்செடி அது போலலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. எல்லார் வீட்லையுமே எல்லா வசதியும் இருக்குது. இருந்தாலும் வந்து பழைய மாதிரியே எல்லாருமே சவுக்கு கன்று ஊன்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் வந்து எந்த ஒரு லாபமுமே எந்த பயிரிலையுமே வந்து எடுக்க முடியல. அதுதான் முக்கிய காரணமே. போன வருஷமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முருங்கை போட்டிருந்தாங்க, வேர்க்கடலை போட்டிருந்தாங்க. யாருக்குமே வந்து எதுலேயுமே லாபம் கிடைக்கல. அதனால தான் இந்த வருஷம் வந்து எல்லாருமே ஓட்டிட்டு எல்லாருமே சவுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போணுச்சுன்னா எல்லாரும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோங்கிறதே தெரியல. இப்போ எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு பத்து பேர் வந்து வேர்க்கடலை போடுவாங்களா அப்படிங்கிறதே டவுட்டாக தான் இருக்குது. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கால்வாசி பேருக்கு கிட்டத்தட்ட போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு முக்கால்வாசி பேருக்கு மேலேயே வந்து எல்லோரும் சவுக்கியை ஊனிட்டாங்க. வர வருஷம் இன்னும் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. இந்த வருஷம் அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் செஞ்சு பார்த்துட்டு தான் வர வருஷம் என்ன ஏதுன்ட்டு முடிவு எடுக்கிறதுக்கு முடியும். எங்கள் ஊரை வச்சு விவசாயத்தை கணக்கு எடுத்தாலே யாருமே சாப்பிட்ற பொருளை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு முன் வரலை. இப்படியே போணுச்சுன்னா நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம், மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் விவசாயம் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் விவசாயம்லாம் வர வர பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்குப்பா. பின்னோக்கி போகிறதுக்கான காரணம் வந்து வெளியிலலாம் நம்ம தேட வேண்டிய தேவையில்லை. நம்ம கத்திரிக்கண்ணையே எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஏக்கர் வந்து கத்திரிக்கன்று வச்சுருந்தோம். ஒரு அறுபதாயிரம் செலவு பண்ணி அந்தாண்டை வந்து நீல கத்திரி வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து ஒரு காய் கூட பறிக்காமல் அப்படியே வச்சு ஏர் ஓட்டிட்டோம். எல்லாத்துக்கும் வைரஸ் வந்துடுச்சு. அடுத்தது இந்த பச்சை கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. இது வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் பறிக்கிறோம். ஒரு நாலு மூட்டை பறிச்சோம்னா ஒரு மூட்டை ஒன்றே கால் மூட்டை தான் நல்லா காய் வருது. மீதி எல்லாருமே வந்து சொத்த காயாக தான் வருது. நம்ம அடிக்காத மருந்து இல்லை, செய்யாத வேலை கிடையாது. இதுக்கே வருஷம் வருஷம் நம்ம கத்திரிக்கன்று வச்சு நம்ம தான் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு முடியல. அதான் காரணம்.